Episode forty one. யார் என்ன சொன்னாலும் தன் அண்ணன் தனக்கு துணையாக இருப்பான், அவனை வைத்து இந்த கல்யாண பேச்சை யாரும் பேசாதவாறு அனைவரின் வாயையும் அடைத்து விடலாம் என்று யாஷிகா நினைத்திருக்க, இதற்கு முழு முதற் காரணமே ரிஷிதான் என்பது அவளும் அறியாத ஒன்று. இங்க பாரு யாஷிகா, உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி முடிச்சுட்டு தான் ரிஷி கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்றான். இப்பவே அவனுக்கு முப்பது வயசுக்கு மேல ஆகுது. இதுல உனக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு அப்புறம் பிரகதீஷுக்கு முடிச்சு அதுக்கப்புறம் தான் ரிஷிக்கு பண்ணணும். அதனால இதுக்கு மேலேயும் கல்யாணத்தை தள்ளி போடாம ஒழுங்கா வீட்டுல பாக்குற பையனை கல்யாணம் பண்ணிக்கிற வழிய பாரு என்றார் யாஷிகாவின் பெரியம்மா. ஆமா ஆமா, அக்கா சொல்றதுதான் சரி. இப்பவே பிரகதீஷுக்கும் ரிஷிக்கும் முப்பது வயசு மேல ஆகுது. என் ரெண்டு பசங்களுக்காவது சரியான வயசுல நாங்க கல்யாணம் பண்ணணும்னா அதுக்கு முதல்ல நீ கல்யாணம் பண்ணிக்கணும் யாஷிகா என்றார் யாஷிகாவின் சித்தி. இதற்கெல்லாம் காரணகர்த்தாவோ தனக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் கனிஷ்காவுடன் விளையாடிக் கொண்டிருந்தான் ரிஷி. ஆதிகேசவனுக்கும் மீனாம்பிகைக்கும் எப்படியாவது வந்திருக்கும் நால்வரும் பேசி தனது மகளை கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைத்தால் போதும் என்று வெறும் வேடிக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருந்தனர். அந்த வீட்டிற்கு வந்த முதல் நாள் முழுவதும் கனிஷ்கா தன் அம்மாவுடனும் மாமாவுடனும் மட்டுமே இருந்தாள். இரவு தன் அண்ணனை பார்க்க ரிஷியின் அறைக்கு வந்த யாஷிகா, அண்ணா எனக்கு கல்யாணம் வேண்டானா, உனக்கே நல்லா தெரியும்ல, ஏற்கனவே ரக்ஷித் கூட நானு என்று அதற்கு மேல் சொல்ல தயங்கியவள், எனக்கு மூணு குழந்தைங்க இருக்குனா, அப்படி இருந்தும் எப்படி நான் இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணிக்க முடியும் என்றாள் யாஷிகா. நீ அந்த நாய் கூட இருந்தது, உனக்கு மூணு குழந்தைங்க பிறந்ததெல்லாம் உனக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும் யாஷிகா. அதுவும் இல்லாம ரக்ஷித் இந்த விஷயத்த கண்டிப்பா வெளியே சொல்லவே மாட்டான். அவன் எதிரியோட தங்கச்சியே அவனுக்கு குழந்தை பெத்து கொடுத்தது வெளியே தெரிஞ்சதுன்னா அசிங்கம்னு நினைப்பான். அதனாலதான் உன்னை ஃபாரின் கூட்டிட்டு போய் ஆபரேஷன் மூலமா பழையபடி மாத்தி இருக்க. நீயா ஏதாவது உன்னை நினைச்சு பயப்படாம ஒழுங்கா வீட்டுல பாக்குற மாப்பிளைய கல்யாணம் பண்ணிக்கிற வழிய பாரு. உனக்கு கல்யாணம் ஆனாதான் பிரகதீஷ்க்கும் எனக்கும் கல்யாணம் ஆகும், இல்லைன்னா நாங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டோம் என்று உறுதியாக கூறினான் ரிஷி. தனக்காவது ரக்ஷித்துடன் வாழ்ந்த அழகான நாட்கள் நினைவுகளாக இருக்க அதற்கு சாட்சியாக மூன்று குழந்தைகள் இருக்கின்றனர். எங்கே தன்னால் இரு அண்ணன்களுக்கும் கல்யாணம் ஆகாமல் போய்விடுமோ என்று பயந்தவள், இதுக்கு வேற வழியே இல்லையானா? தன் அண்ணனை நம்பி வந்தவள் அவன் ஏதேனும் ஒரு வழியை கூறுவான் என்று கேட்க, நீ கேட்டதுக்காக தான் கனிஷ்காவை நம்ம கூட வச்சு வளர்க்கறதுக்கு நான் சம்மதிச்சேன். இப்ப நீயும் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கணும் தன் தங்கையின் தலையை பரிவாக வருடியவாறு கூறினான் ரிஷி. அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறமும் கனிஷ்கா என் கூடவே இருக்க சம்மதிக்கிற மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பாரு என்றாள் யாஷிகா. கடந்த காலத்தை மறுக்கவும் முடியாமல் நிகழ்காலத்தை ஏற்கவும் முடியாமல் இருந்தவள் எதிர்காலத்தில் தன் இரு அண்ணன்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக்க விரும்பவில்லை அவள். தன் தங்கை இவ்வளவு பணிந்து வந்ததே போதும், கனிஷ்காவை பற்றி மேலோட்டமாய் சொல்லி அதற்கு சம்மதிக்கும் மாப்பிள்ளையை யாஷிகாவிற்கு பார்க்கலாம் என்று முடிவுக்கு வந்தான் ரிஷி. யாஷிகா ரிஷியின் அறையிலிருந்து வெளியேற அப்பொழுதுதான் அவனுக்கு அனுஷாவின் ஞாபகம் வந்தது. உடனே அனுஷாவை தேடி அவளது அறைக்கு செல்ல அவளோ அங்கு நைட் பேண்ட் ஷர்ட் அணிந்து டிவியில் மலமல மல மருதமல என்ற பாடலை ஓட்டிக் கொண்டிருக்க கையில் டவலுடன் கட்டில் மேல் நின்றபடி குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருந்தாள். வேறு யாராவது அந்த இடத்தில் அப்படி ஒரு அழகான பெண் குத்தாட்டம் ஆடுவதை பார்த்திருந்தால் மயங்கியிருப்பார்கள். ஆனால் அவன் ரிஷியாயிற்றே. கோவத்தில் ரிமோட்டை எடுத்து டிவியை ஆஃப் செய்தவன் அவளை இழுத்து கன்னத்தில் ஓங்கி அறைய, இப்ப எதுக்கு சார் என்ன அடிச்சீங்க என்றாள் விசும்பலுடன். யாரடி நீ? என் வீட்லயே இருந்து இப்படி ஆட்டம் போட்டுட்டு இருக்க? பாவம் போனா போகுதுன்னு அன்னைக்கு உன்னை இங்க கூட்டிட்டு வந்தேன். நீ என்னடானா இங்கே டேரா போட்டுட்ட? நீ யாரு? உண்மைய சொல்லு என்று அவளின் கையை பிடித்திருந்த பிடியில் அழுத்தம் கூட்டி ரிஷி கேட்க, இப்ப எதுக்கு சார் என்கிட்ட கோவப்படுறீங்க? என்ன ஒரு பாதுகாப்பான இடத்துல சேர்க்கிறேன்னு அன்னைக்கு நீங்க தானே சொன்னீங்க. அதனாலதான் நான் இங்கே இருக்கேன். இதுதான் எனக்கு பாதுகாப்பான இடமா தெரியுது என்றாள் அனுஷா. அன்னைக்கு நான் தான் சொன்னேன். ஆனா அதுக்குன்னு மூன்றரை வருஷமா நீங்க எங்க வீட்லயே இருப்பியா? உனக்குன்னு அப்பா அம்மா யாரும் இல்லையா? அவங்க உன்னை தேட மாட்டாங்களா? ஒழுங்கு மரியாதை நாளைக்கு எங்க வீட்ல இருந்து கிளம்புற, புரியுதா என்று அவளிடம் கோபமாக கத்தினான் ரிஷி. அப்படிலாம் என்னால இந்த வீட்டை விட்டு வெளியே போக முடியாது சார். அப்புறம் மீனா ஆண்டி வருத்தப்படுவாங்க என்றாள் அனுஷா. அதெல்லாம் என் அம்மாவை நான் சமாளிச்சுப்பேன். ஒழுங்கா நீ இங்கிருந்து கிளம்புற வழிய பாரு என்று ரிஷி கூற, ஓகே சார், ஆனா நான் இங்கிருந்து போனா அப்புறம் நீங்க தான் ஃபீல் பண்ணுவீங்க, இப்பவே சொல்லிட்டேன் என்றாள் அனுஷா. நீ போனா நான் எதுக்குடி ஃபீல் பண்ணணும்? ரிஷி கோபமாக கேட்க, ஓகே சார், நீங்களே இவ்ளோ கான்ஃபிடென்ட்டா சொல்லும்போது எனக்கு என்ன பிரச்சனை? நாளைக்கு காலையில நீங்க கண் முழிக்கும் போது நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன், போதுமா என்றாள் அனுஷா. அடுத்த நாளிலிருந்து யாஷிகாவிற்கான மாப்பிள்ளை தேடும் படலம் ஆரம்பமானது. இத்தனை வருடங்களாக ஆபீஸை பார்த்து கொண்டிருந்த ஆதிகேசவனுக்கு மீண்டும் ஓய்வை அளித்துவிட்டு ஆபீஸிற்கு செல்ல ஆரம்பித்தான் ரிஷி. வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் ரிஷி இல்லாமல் கனிஷ்காவை சமாளிப்பது பெரிய விஷயமாக இருந்தது யாஷிகாவிற்கு. மணிக்கு ஒரு முறை யாஷிகாவிற்கு போன் செய்து, குட்டிமா, கனிக்குட்டி, என்னடா பண்ற என்று ரிஷி கேட்டுக்கொண்டே இருக்க, அண்ணா நீ வீட்ல இருக்கும்போது கனிஷ்காவை பார்க்க ரொம்ப சமத்து பொண்ணு மாதிரி தான் இருந்தா. ஆனா நீ வீட்ல இல்லாம அவளை என்னால சத்தியமா சமாளிக்கவே முடியலனா என்று புலம்பி தள்ளினாள் யாஷிகா. அன்று மாலை சீக்கிரமே ஆபீஸிலிருந்து வந்தவன் தன்னுடன் புதிதாக சில நபர்களையும் அழைத்து வந்திருந்தான். அவர்களையெல்லாம் பார்த்த மீனாம்பிகை, டே ரிஷி, யாருடா இவங்கெல்லாம், எதுக்கு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க என்று கேட்க, அம்மா லண்டன்ல இருக்கும்போது நான் வீட்ல இருந்தபடியே வேலை பார்த்தேன். அதனால கனிமாவை ஈஸியா பாத்துக்க முடிஞ்சுது. ஆனா இங்க நான் ஆபீஸ் போகும்போது கனிமாவுக்கு போர் அடிக்கும் இல்லையா, அதனால என் ரூம் பக்கத்துல இருக்கிற ரூமை அவளுக்கு பிளே ஏரியாவா மாத்த போறேன். அதுக்காக தான் இவங்க எல்லாரும் வந்திருக்காங்க என்று தன் அம்மாவிடம் கூறியவன், நீங்க எல்லாரும் போய் வேலையை பாருங்க என்று கூற இரவோடு இரவாக ரிஷியின் பக்கத்து அறையை குழந்தைகளுக்கான பிரத்யேகமான பிளே ஏரியாவாக மாற்றியிருந்தான் ரிஷி. அன்று இரவு கனிஷ்கா யாஷிகாவுடன் படுத்துக்கொள்ள அடுத்த நாள் காலை அவள் கண் விழித்ததும் அந்த பிளே ஏரியாவிற்கு கனிஷ்காவை ரிஷி தூக்கி செல்ல, இது யாரோட ரூம் மாமா? ஆசையாக கேட்டாள் கனிஷ்கா. என் கனிமாவோட ரூம்டா, உங்களுக்காக தான் மாமா ரெடி பண்ணியிருக்கேன், எப்படி இருக்கு என்று ரிஷி கேட்க, ரொம்ப அழகா இருக்கு மாமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று ரிஷியிடமிருந்து கீழே இறங்கி அங்கிருந்த அனைத்திலும் நன்றாக விளையாடினாள் கனிஷ்கா. சிறிது நேரம் ஆசை தீர அவள் விளையாடியதும், விளையாடினது போதும் கனிமா, குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து விளையாடலாம், வாங்க செல்லம் என்று ரிஷி அழைக்க உடனே ரிஷியின் கையில் இருந்தாள் கனிஷ்கா. அவளை குளிப்பாட்டி ட்ரெஸ் போட்டுவிட்டு தலையை வாரி சாப்பிட அழைத்து வந்தான் ரிஷி. ஒரு நாள் முழுவதும் அனுஷா வீட்டில் இல்லாததை அந்த வீட்டில் இருக்கும் யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இத்தனை வருடங்களாக ரிஷியும் யாஷிகாவும் வீட்டில் இல்லாத குறையை தன் மொக்கை ஜோக்கினால் போக்கிக் கொண்டிருந்தவள் அவ்வப்பொழுது தன் குடும்பத்தை எண்ணி சோகத்துடன் தன் அறையில் அடைந்து கொள்வதும், சில சமயங்களில் நண்பர்களை பார்க்கப் போகிறேன் என்று வெளியே செல்பவள் சாப்பிட்டுவிட்டு வீட்டிற்கு வருவதுமாக இருக்க, இப்பொழுது வீட்டில் உறுப்பினர்கள் மேலும் அதிகரித்திருப்பதால் அனுஷாவை மறந்தே போயிருந்தார் மீனாம்பிகை. ரிஷியும் கனிஷ்காவும் சாப்பிட அமர மற்ற அனைவரும் டைனிங் டேபிளில் முன் ஆஜராகினர். அப்பொழுதுதான் மீனாம்பிகை கவனித்தார் அனுஷாவை நேற்றிலிருந்து வீட்டில் பார்க்கவில்லை என்றும் இன்றும் அவள் சாப்பிட வரவில்லை என்பதையும். முதலில் அனைவருக்கும் உணவை பரிமாறினார் மீனாம்பிகை. காலையில் எழுந்தவுடனேயே விளையாடியதால் கனிஷ்கா மிகுந்த பசியில் அமர்ந்திருக்க அவளுக்கு இட்லியை சாம்பாரில் தொட்டு ஊட்டிக் கொண்டிருந்தான் ரிஷி. நீங்கெல்லாம் சாப்பிட்டுட்டே இருங்க, யாஷிகா யாருக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் பார்த்து பரிமாறுமா, நான் போய் அனுஷாவை சாப்பிட கூட்டிட்டு வரேன் என்று கூறிவிட்டு மீனாம்பிகை அங்கிருந்து நகர, அந்த பொண்ணு நேத்தே நம்ம வீட்ல இருந்து போயிட்டாமா, சிறிதும் சலனம் இல்லாமல் கூறினான் ரிஷி. என்னது, அனுஷா நம்ம வீட்டை விட்டு போயிட்டாளா? அதிர்ச்சியாக கேட்டார் மீனாம்பிகை. ஆமா, நான் தான் போக சொன்னேன் என்று கூறியவனின் கன்னத்தில் அறைந்திருந்தார் மீனாம்பிகை. தன் அம்மா தன்னை அடித்ததை சிறிதும் பொருட்படுத்தாமல் தன் கனிமாவிற்கு அவன் இட்லியை ஊட்டிக் கொண்டிருக்க, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையாடா? நீ என் வயித்துல தானே பிறந்தியா? அன்னைக்கு நீ தானே அவ ஏதோ ஆபத்துல இருக்கா, நம்ம வீட்டுல இருக்கட்டும்னு கொண்டு வந்து விட்டுட்டு போன. ஒரு வயசு பொண்ணுக்கு வெளியே என்ன ஆபத்து இருக்குன்னு கூட விசாரிக்காம இப்படி வெளியே அனுப்பிச்சிட்டியேடா பாவி என்று மீண்டும் ரிஷியின் கன்னத்தில் அடித்தார் மீனாம்பிகை. டைனிங் டேபிளில் அமர்ந்திருந்த கனிஷ்காவோ, பாட்டி மாமா பாவம் அடிக்காதீங்க வலிக்கும் என்று ரிஷியை தன்னோடு அணைத்து கொண்டு அழுக ஆரம்பித்திருந்தாள். அவ்வளவு நேரம் பொறுமையாக இருந்த ரிஷியோ கனிஷ்காவின் அழுகையை தாங்க முடியாமல் தனது இருக்கையிலிருந்து எழுந்தவன், நான் அப்படி என்னமா பெரிய தப்பு பண்ணிட்டேன்? எவ்வளவு ஒருத்திக்காக உங்க பையனை நீங்க அடிப்பீங்களா? பாருங்க உங்களால குழந்தை எப்படி அழறான்னு என்று மீண்டும் தன் இருக்கையில் அமர்ந்தவன் கனிஷ்காவின் கண்களை துடைத்துவிட்டு மீண்டும் அவளுக்கு இட்லியை ஊட்ட ஆரம்பித்திருந்தான் ரிஷி. அவன் கன்னத்தை தொட்டு, வலிக்குதா மாமா என்று கனிஷ்கா கேட்க அவளின் பிஞ்சு கரங்களை பிடித்து முத்தம் கொடுத்தவனோ, மாமாக்கு கொஞ்சமா வலிக்குது, நீங்க இங்க உம்மா கொடுத்தீங்கன்னா வலி சரியாயிடும் என்று தன் கன்னத்தை கை காட்டி கூற உடனே ரிஷியின் இரு கன்னத்திலும் முத்தம் கொடுத்துவிட்டு, இப்ப வலி போயிடுச்சா மாமா? குழந்தை அவள் உண்மை புரியாமல் தலையை அழகாக அசைத்து அசைத்து கேட்க, என் செல்லம் உம்மா கொடுத்த உடனே மாமாவுக்கு வலியெல்லாம் தூரமா ஓடி போயிடுச்சு என்று கனிஷ்காவிற்கு முழுவதுமாய் இட்லியை ஊட்டி முடித்திருந்தவன் அவளை தூக்கிக் கொண்டு வாஷ் பேசினுக்கு சென்று வாயை துடைத்துவிட்டு, அம்மா கூட குட் கேர்லா இருக்கணும், ஓகேவா என்று கேட்க, ஓகே மாமா என்று சந்தோஷமாக கூறினாள் கனிஷ்கா. மாமா ஆபீஸ்க்கு கிளம்புறேன் பாய் என்று கனிஷ்காவிடம் கூறியவன், கனிமாவ பத்திரமா பாத்துக்கோ குட்டிமா என்று தன் தங்கையிடமும் கூறிவிட்டு சாப்பிடாமலேயே ஆபீஸிற்கு சென்று விட்டான் ரிஷி. அவர்கள் இருவரின் பாச பிணைப்பையும் அசந்து போய் பார்த்து கொண்டிருந்தனர் அனைவரும். தன் அண்ணன் தன் மகளின் மேல் வைத்திருக்கும் அன்பும் பாசமும் தாய்மாமன் என்ற உரிமையும் தன் இரு மகன்களுக்கும் எப்போது கிடைக்குமோ என்று ஏங்கினாள் யாஷிகா. இவன் ஏன் தான் இப்படி இருக்கானோ, இன்னைக்கு அனுஷாவை வீட்டு விட்டு அனுப்புனதுக்கு நாளைக்கு அவனே ஒரு நாள் ஃபீல் பண்ண போறான் பாரு என்று மனதிற்குள் ரிஷியை வசைப்பாடினார் மீனாம்பிகை.